சொத்தை பார்க்கணும்ல.
ம் எது எது இப்போ?
ஆ
இப்போ இவங்க வந்து வந்தோன்னே ஃபேனுக்கு
இது வரைக்கும் எடுத்துக்க.
அது வரைக்கும் தான் எடுக்கிறேன்.
ஆ
ஃபேனை போட சொல்கிறாங்க புக் எடுக்காமல்.
ம்
வந்ததே லேட்டு, இதில் உங்கள் ஃபேன் வேறு மழை வேறு, மழை தானே பெஞ்சிருக்கு, இதில் ஃபேன் வேறு உங்களுக்கு ஒரு கேடா அந்த மாதிரி.
ம்
ம்
ம் எடுறா லோடா.
ஏய் கட் பண்ணிக்கோ மொத்தம் மயிறு புண்டை.
மைக் எடு, நீ மைக்கு
இந்தாம்மா.
டேய் அடி பயங்கரமா விழுதுடா. டேய் கனு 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 அனு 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 அனு.
தெரியுமா எப்படி காலை வச்சா?
அப்படியே உட்கார.
லைஃப் எடுத்துட்டு இருக்கோம் கொஞ்சம் கம்மி தானே, வெளியே போயிடலண்ணா.
டீச்சர் டீச்சர்.
ம் சரி சாரி,
ம் ஃபேஸ் கரெக்டாக தெரியுதா? கண்ணாடியில் லைட்டு தெரியக்கூடாது. கண்ணாடியில்.
மழை தானே பெஞ்சிருக்கு, வந்ததே லேட்டு, இதில் வேற உங்களுக்கு ஃபேன் ஒரு கேடா, அவ்வளோதான்.
நான் கண்ணாடியில் லைட் தெரியல.
ம்
லைட்டாக அந்த ஆங்கிலே பேசு. இந்த சைடு திரும்ப. ஆ, கண்ணாடியில் தெரியுது. இப்படி திரும்ப. ஆ, இப்போ தெரியல. இந்த ஆங்கிள் இன்னும் கொஞ்சம் திரும்ப.
ம் உன்னோட ஷோல்டர் பார்த்து பார்த்து பேசுகிறேன்.
ஆ,
ம்
ம்
ரோலிங் ஆக்ஷன்.
ஏண்டா வந்ததே லேட்டு, இதில் உனக்கு ஃபேன் வேற கேட்குதா? மழையில் நினச்சி தானே வந்தீங்க. புக் எடு.
கட்.
கட் பண்ணிக்க.
ம் அடுத்தது இது ப பன்னெண்டாம் கிளாஸ் புக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
நெக்ஸ்ட் டைலாக் என்ன சொன்னேன்? புக் எடுத்தாங்க. என்ன பன்னெண்டாம் கிளாஸ் புக் எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டேன். இவன் வந்து அதுக்கு
ஆ கேட்டுட்டு இந்த டீச்சர் இந்த மாதிரி அப்படின்னா, இப்போ தான் எனக்கு தெரியுது நீ ஏழு வருஷமா ஏழு வருஷமா ஏன் பத்தாம் கிளாஸ் இன்னும் பாஸ் ஆகாமல் இருக்க அப்படிங்கிறதுக்கு.
பத்து வருஷம் ஏழு வருஷமா எழுதிட்டு. ம்
ம்
டேரக்டர் சொல்கிறோம், அதை மட்டும் செய், புரியுதா?
ம்
இவர் சிரிக்கிறார். என்ன சிரிக்கிறான்னு பார்த்துட்டு இங்கே பார்க்குறேன்.
ம்
ம்
ஆக்ஷன்.
என்னடா பன்னிரெண்டாம் கிளாஸ் புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க, இப்போதான் தெரியுது நீ ஏன் ஏழு வருஷமா பத்தாம் கிளாஸ் எக்ஸாமே எழுதிட்டு இருக்கேன்னு.
நோட் நோட்டை எடுன்னு சொல்லிட்டு. ம் அதை அப்படியே கண்டினியூ.
நோட்டை எடு. அது தனியாக எடுத்துக்க, தனியாக எடுத்துக்க.
ஆ கண்டினியூ எடு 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 நோட்டை, புக்கை வச்சுட்டு நோட்டை எடு.
ம்
ஆக்ஷன்.
புக்கை வச்சுட்டு நோட்டை எடு.
ம் கரெக்டா. இப்போ இவன் ஃபேனுக்காக சட்டை கழட்டுறான், அதை பார்க்குற பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னா, இது
ம் ம் அதான் பத் சார் பத்தாம் கிளாஸ் பத்து வருஷமா எழுதுறீங்க, இதில் ஸ்டைலிஷ் வேற கேட்குது.
ஒழுங்கு மாதிரி சட்டை பட்டன் போடு.
ஷர்ட் ஒழுங்கு.
ஆ ஒழுங்கா பட்டன் போடுறா.
ம் பட்டன் போடு. ம் ம்
உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறத விடையும் எனக்கு இப்படி பேசுறதுக்கே வே நேரம் சரியாக போகுது அப்படின்னு சொல்லு. ம்
ம். உங்களை பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ண வைக்கிறதுக்குள்ள நான் பாடையில போயிடுவேன் போல இருக்கு.
இல்லை பாடம் எல்லாம் வேண்டாம். இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள்
டீச்சர் நல்லா சொல்லுங்க டீச்சர், நல்லா டயலாக் சொல்லுங்க.
நீங்கள் நீங்கள் பத்தாம் கிளாஸ் ப படித்து பாஸ் ஆகும் முன்னே உங்களுக்கு இப்படி பேசியே எனக்கு டியூஷன் எடுக்க முன்னே நேரம் போகுது.
டைம் ரைமிங்.
அந்த மாதிரி, அதாவது டியூஷனுக்கு டைமை வேஸ்ட் பண்ணுறாங்கல்ல, வேஸ்ட் பண்ணணுமா அந்த அந்த மாதிரி தான் நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
எப்படி எப்படி எல்லாம் டைமை வேஸ்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தான்டா தெரியும், உங்களுக்கு தான்டா தெரியும்.
ம் இப்படிலாம் இருந்தால் நீங்கள்லாம் பாஸ் பத்து வருஷம் இல்லை இங்கே இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா பத்து வருஷம் இல்லை ஐம்பது வருஷம் ஆனாலும் நீங்கள்லாம் பாஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லு.
இப்போ அந்த அந்த கையை இருக்கு, அந்த கையை இருக்கு, அந்த கையை இருக்கு. ஆ அது மேலே தூக்கு. இது இது மேலே, ஆ இது மேலே வை. ஆ
ம் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா பத்து வருஷம் இல்லை
ஆ அந்த கை இங்கே வச்சுக்க. இங்க, ஆ அது இருக்கு, அது அது இங்கே வை. இந்த கை நாமி இந்த இங்கே வை. ஆ ஆ
இவன் வேற.
இவன் எப்படி கிளாமரா தெரியும் நேரம் எடுக்கு.
ஆ
ம் சட்டம் பட்டனை.
ஆ இப்போ வந்து ஓகே.
ம்
ம்
ஆக்ஷன்
இப்போதான் தெரியுது நீ ஏன் பத்து வருஷமா பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதி இன்னும் பாஸ் ஆகாம இருக்கேன்னு. இதுல வேற ஸ்டைலிஷ் கேக்குது. ஒழுங்கு மாதிரியா ஷர்ட் சி ஒழுங்கு மரியாதையா
ம் கட்டு கட்டு. ம்
ஒழுங்கு மரியாதை பட்டனை போடுரு.
ம் சட்டை பட்டனை போடுறா. இப்படியெல்லாம் டைமை வேஸ்ட் பண்ணீங்கன்னா இப்போ
ஆக்ஷன்
ஒழுங்கு மத சி
ஒழுங்கு மரியாதை.
ம் ஓகே ஓகே கண்டினியூ கண்டினியூ.
ஒழுங்கா ஒழுங்கா ஷர்ட் பட்டனை போடு. இப்படி எல்- மொத்தம்
ஆக்ஷன்.
டேய் ஏய்
எத்தனை வாட்டி ஆக்ஷன் சொல்லு?
ஏய் இப்போதான் எடுத்தேன், போடு போடு.
ஆ சரி கண்டினியூ. ம்
முதல்ல ஷர்ட் பட்டனை போடு.
கட் பண்ணிக்கோ. இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் இங்கே பாரு, இப்படியெல்லாம் எப்படியெல்லாம் டைமை வேஸ்ட் பண்ணணுமோ அந்தளவுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுங்க. அப்போ இப்போ தெரியுது எனக்கு நீங்கள்லாம் பத்து வருஷம் ஏன் பாஸ் ஆக முடியும், பத்து வருஷம் இல்லை ஐம்பது வருஷம் ஆனாலும் நீங்கள்லாம் இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி
ம். படிக்க வர நேரத்துல இப்படி இப்படி அரட்டை அடிச்சே டைமை வேஸ்ட் பண்ணுங்க.
டைமை வேஸ்ட் பண்ணுங்க. ம்
ம்.
ஆக்ஷன்.
படிக்க வர நேரத்துல இப்படி அரட்டை அடிச்சே டைமை வேஸ்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாம் பத்து வருஷம் இல்லடா, இன்னும் ஐம்பது வருஷம்னாலும் பாஸ் ஆகவே மாட்டீங்க.
மிஸ் கொரோனா பாஸ் பண்ணிடலாம் மேடம்.
ம் ஆ இந்த மாதிரி பேசணும்.
கொரோனால கூட நீங்க பாஸ் பண்ணலையேடா.
ஆ ஓகே. இப்போ டவுட்டு, இப்போ ஒரு ஆள் வந்து எந்திரிச்சு மிஸ் எனக்கு இந்த டவுட்டு அப்படிங்கிற.